அகமதாபாத்தில் நடந்த முதல் டெஸ்டில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை இன்னிங்ஸ் மற்றும் நூற்றி நாற்பது ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சுழற்சியில் இது மூன்றாவது வெற்றியாகும். இந்த மெகா வெற்றியின் மூலம் இந்திய அணிக்கு பனிரெண்டு புள்ளிகள் கிடைத்தன. இதனால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இந்தியாவின் வெற்றி சதவீதம் நாற்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஏழிலிருந்து ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஆறாக உயர்ந்தது. ஆனாலும் தரவரிசையில் எந்த மாற்றமுமின்றி இந்திய அணி மூன்றாவது இடத்திலேயே நீடிக்கிறது. மறுபுறம் இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சுழற்சியில் இதுவரை ஒரு வெற்றியை கூட பதிவு செய்யாத வெஸ்ட் இண்டீஸ் அணி கடைசி இடத்தில் பின்தங்கியுள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தரவரிசை ஒரு அணி பெற்ற மொத்த புள்ளிகளை வைத்து கணக்கிடப்படுவதில்லை. மாறாக ஒரு அணி விளையாடிய மொத்த புள்ளிகளிலிருந்து பெற்ற புள்ளிகளின் சதவீதத்தை வைத்தே தீர்மானிக்கப்படுகிறது. ஆஸ்திரேலிய அணி இதுவரை மூன்று போட்டிகளில் விளையாடி மூன்றிலும் வென்றுள்ளது. இதனால் முப்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்று நூறு சதவீத வெற்றியுடன் முதலிடத்தில் அசைக்க முடியாத நிலையில் இருக்கிறது. இலங்கை அணி இரண்டு போட்டிகளில் விளையாடி ஒரு வெற்றி மற்றும் ஒரு டிராவை பதிவு செய்துள்ளது. மொத்தமாக பதினாறு புள்ளிகளுடன் அறுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதத்துடன் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இந்திய அணியானது இதுவரை ஆறு போட்டிகளில் விளையாடி மூன்று வெற்றி, இரண்டு தோல்வி, ஒரு டிரா என நாற்பது புள்ளிகளை பெற்றுள்ளது. ஆனால் அதிக போட்டிகள், அதாவது ஆறு போட்டிகள் விளையாடியதால் அதன் வெற்றி சதவீதம் ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீதமாக இருக்கிறது. ஆஸ்திரேலியா மற்றும் இலங்கையின் வெற்றி சதவீதம் இந்தியாவை விட அதிகமாக இருப்பதால் அதிக புள்ளிகளை பெற்றிருந்தும் இந்திய அணி மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஒருவேளை டெல்லியில் நடைபெறவுள்ள வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்றால் மேலும் பனிரெண்டு புள்ளிகள் கிடைக்கும். அப்போது இந்தியாவின் மொத்த புள்ளிகள் ஐம்பத்தி இரண்டாக உயரும். ஏழு போட்டிகள் முடிவில் இந்தியாவின் வெற்றி சதவீதம் அறுபத்தி ஒரு புள்ளி ஒன்பது ஆக உயரும். ஆனாலும் இலங்கை அணியின் வெற்றி சதவீதம் அறுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு ஆக இருப்பதால் இரண்டாவது டெஸ்டில் இந்தியா வென்றாலும் இலங்கை அணியை தாண்டி இரண்டாவது இடத்தை பிடிக்க முடியாது. இந்திய அணி தொடர்ந்து மூன்றாவது இடத்திலேயே நீடிக்கும். இந்திய அணி இந்த தொடரை வெற்றியுடன் தொடங்கியுள்ளது. ஆனால் புள்ளி பட்டியலில் முன்னேற வேண்டுமானால் வரும் போட்டிகளில் வெற்றிகளை மட்டுமே குவிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. தோல்விகள் மற்றும் டிராக்கள் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கான பாதையை மிகவும் கடினமாக்கிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.